இந்த பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரம் இங்கு உண்டோ சொல்வாய். இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறது ஒரு கதை. இந்த பழைய காலத்தில் நிறைய முனிவர்கள், தவசிகள், மகான்கள் இவங்களை எல்லாம் அதிகமாக மக்கள் தெரிஞ்சுக்கிட்ட காலம். அவங்க தன்னை வெளிப்படுத்திக்கிட்ட விதமும் மக்கள் அவங்கள புரிஞ்சுக்கிட்ட விதமும் அந்த காலத்தில் வித்தியாசமாக இருக்கும். நல்லா மரியாதை கொடுப்பாங்க. அவங்களுக்குன்னு ஒரு நல்ல அவங்களுடைய சொற்கள் வேத வாக்காக எடுத்துக்கக்கூடிய மக்கள் அதிகமாக இருந்த காலம். விஸ்வாவசு அப்படின்னு ஒரு மகான் இருக்கார். அவருக்கு வித்யாவதின்னு ஒரு பொன் குழந்தை. அப்பாலாம் பொன் குழந்தைங்களுக்கு என்ன கற்றுக் கொடுத்துருக்கார் பாருங்க. இப்போ இருக்கிற நம்முடைய கல்வி முறை வேறு, தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் வேறு வேறு, வாழ்வியல் வேறு. அப்போது அவர் நிறைய பாடம் சொல்லி கொடுக்குறாரு. அதில் ஒரு முக்கியமான பாடம் என்ன அப்படின்னா, சக்தி மந்திரத்தை உபதேசிக்கிறார். விஸ்வாவசு தன்னுடைய பொண்ணான வித்யாவதிக்கு சக்தி மந்திரத்தை உபதேசம் பண்ணுறார். அந்த குழந்தை என்ன பண்ணுது, அப்பா நான் மதுரைக்கு போகணும் அப்படின்னுது. மதுரைக்கு வருது. ஒரு வருஷ காலம், ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே நமக்கு மனசு எங்கெங்கேயோ சஞ்சலப்படும். 5 நிமிஷம் ஒரு இடத்துல மனசை குவிச்சு இதை சிந்திக்கணும் அப்படின்னா அது அவ்வளவு சொன்ன பேச்சு கேட்காது. வெளியில் எப்படி இருந்தாலும் உள்ளுக்குள்ளே ஆட்டம் போடும் நம்ம மனசு. இந்த குழந்தை ஒரு வருஷ காலம் மதுரையில் வந்து கடுமையான தவம் விரதம் அனுஷ்டிக்குது. என்ன செய்யுது? தவம் விரதம் அனுஷ்டிச்சு அந்த சக்தி மந்திரத்தை சொல்லுது. அப்பா சொல்லி கொடுத்த சக்தி மந்திரத்தை ஒரு வருஷ காலம் அந்த விரதத்தை அனுஷ்டித்து அந்த குழந்தை சொல்லுது. அப்போ 3 வயசு குழந்த மாதிரி மீனாட்சி அம்மை என்ன பண்ணுறாங்க, 3 வயசு குழந்தையாக வந்து காட்சி கொடுக்குறாங்க. சக்தி மந்திரத்தை இந்த பொண்ணு ஒரு வருஷமாக சொல்லுது இல்லை. அப்போ அம்மைக்கு உமைக்கு ஒரு வருஷமாக இவ்வளவு வைராக்கியமாக சொல்லுதே இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி 3 வயசு குழந்தையாக காட்சி கொடுக்குறாங்க. அப்போது கேட்குறாங்க அம்பாள், அந்த 3 வயசு குழந்தையா இருந்துட்டு அம்பாள் கேட்குறாங்க, உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உன்னுடைய விரதம், உன்னுடைய வைராக்கியம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னோடனே கேட்குறது 3 வயசு குழந்தை வடிவத்தில் உமையம்மை கேட்குறாங்க. அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, வித்யாவதி அந்த ஒரு வருஷமாக கடுமையான தவம் பண்ணவங்க கேட்குற கேள்வி வரம் வேற எதுவுமே எனக்கு பிரார்த்தனையே இல்லைம்மா. எப்படி சொல்கிறாங்க, எனக்கு எதுவுமே வேண்டாம், எனக்கு எந்த ஒரு தேவையோ பிரார்த்தனையோ இல்லை. ஆனால் நான் உன்னை இந்த சக்தி மந்திரத்தை சொன்னேன்ல, அப்போது ஒன்று ஒரு குழந்தையாக நினச்சி, என்னுடைய மனசுக்குள்ளே ஒரு குழந்தையா நினச்சி சீராட்டி பாராட்டி பாலூட்டி உன்னை நான் வளர்க்குற மாதிரி நான் இவ்வளவு நாளாக இந்த ஒரு வருஷ காலமாக அப்படி தான் நான் ஒரு கற்பனையில் இருந்தேன். உன்னை ஒரு குழந்தையா நினச்சேன். அந்த குழந்தையோட நான் என்னெல்லாம் எப்படியெல்லாம் கொஞ்சணும் செய்யணுமோ, நான் ஒரு தாயாகவும் உன்னை ஒரு குழந்தையாகவும் நினச்சி நான் உன்னை அந்த குழந்தைய எப்படியெல்லாம் சீராட்டி பாராட்டி கொஞ்சி அமுதூட்டி வளர்க்கணுமோ அப்படி கற்பனை பண்ணேன். அதுவே எனக்கு நிஜமாக நடந்தால் அது போதும், எனக்கு வேறு எதுவுமே வேண்டாம். எப்பேற்பட்ட வரம் வாங்குறாங்க பாருங்க. நமக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்போம் இல்லை, நம்ம கோரிக்கைகள் நிறைவேறணும்னு கேட்போம். கோவிலுக்கு போனால் கூட எனக்கு இது முடிக்கணும் அது முடிக்கணும் அது நடக்கணும் இது நடக்கணும்னு. அந்த பொன் குழந்தை எவ்வளவு ஒரு வருஷமாக விரதம் இருந்து உமையம்மை எதிரில் வந்து நிற்கிறாங்க. கேட்ட வரத்தை பாருங்கள், எவ்வளவு சிறப்பானது. ஒரு அப்பா பொண்ணுக்கு என்ன உபதேசம் பண்ணியிருக்கார், அந்த பொண்ணோட வைராக்கியம், அந்த வைராக்கியத்தில் அந்த விரதம் முடிஞ்சு அம்பாளே எதிரில் வர்றப்போ அவங்க கேட்ட வரத்தை பாருங்க. நான் இது வரைக்கும் உன்னை குழந்தையா நினச்சி பாராட்டி சீராட்டி எல்லாம் செய்து 3 வயசு குழந்தைக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் நான் ஒரு குழந்தைக்கு என்ன செய்யணுமோ அதெல்லாம் நான் அம்மாவாக இருந்து செய்தேன், அது எனக்கு நிஜமாகணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அம்பாள் வரம் கொடுக்குறாங்க. சரி, நீ ஆசைப்பட்டுட்ட, உனக்கு அடுத்த பிறவி இருக்குது. அந்த அடுத்த பிறவியில் மதுரையில் நீ மலையத்வஜன் அப்படின்ற ஒரு பாண்டிய மன்னனுக்கு மனைவியாக காஞ்சன மாலை அப்படின்ற பேரோட பிறந்து வளர்ந்து மலையத்வஜ பாண்டியனை கல்யாணம் பண்ணிக்குவ. அப்போது நான் உனக்கு நீ கேட்ட வரத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ இந்த பொண்ணுக்கு அதுவே திருப்தி, சரியாக போச்சு.
இறைக்காட்சி கிடைச்சதுக்கு இந்த பொண்ணுக்கு அதுவே சரியாக போச்சு. அதே மாதிரி மலையத்வஜ பாண்டியன் மன்னனாக மதுரையில் பாண்டிய மன்னன் முடிசூட்டி அரசாள்கிற சமயத்தில் அவன் மலையத்வஜ பாண்டியனுடைய மனைவியாக காஞ்சனமாலை அமையறாங்க. அந்த காஞ்சனமாலைக்கும் மலையத்வஜ பாண்டியனுக்கும் குழந்த பாக்கியம் இல்லாமல் இருக்குது. அப்போது அந்த காஞ்சனமாலையும் அதே மாதிரியே உமையம்மையை வேண்டிக்கிறாங்க. அந்த தக்க சமயம் வர்றப்போ ஒரு யாகம் பண்ணுறாங்க. அதாவது குழந்த வேணும் அப்படின்றதுக்காக ஒரு மலையத்வஜ பாண்டியன் யாகம் பண்ணுறாங்க. அந்த யாகத்தில் உமையம்மை முன்னாடி வரம் கொடுத்துருக்காங்கல்ல, நான் உனக்கு குழந்தையாக வருவேன் அடுத்த பிறவியில் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல, அதே மாதிரி இப்போது அதே மாதிரி 3 வயசு குழந்தையாக யாகத்தில் கிடைச்ச யாக பலன் அப்படி இருக்குல்ல, அது இந்த 3 வயசு குழந்தையாக உமையம்மை வர்றாங்க. இவங்க குழந்த வரம் கேட்குறாங்க, உமையம்மை குழந்தையாக வந்துட்டாங்க. அந்த குழந்தைக்கு தடாதகை பிராட்டியார் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. எல்லா குழந்தைங்க பொன் குழந்தைங்களுக்கும் இருக்கிற உருவ அமைப்பில் இந்த குழந்தையோட உருவ அமைப்பு சற்றே வித்தியாசமாக இருக்குது. 3 தனங்கள் இருக்கிற அமைப்பில் இருக்குது. அப்போது சில பெரியவர்கள்லாம் சொல்கிறாங்க, இதெல்லாம் ஒன்றும் கவலைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, அசரீரியும் தெரியுது, நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், இதுக்கு உரிய பருவம் திருமண பருவம் வரும்பொழுது யார் கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்களோ அவங்கள பார்த்த உடனே இந்த கல்யாணம் கூடின உடனே இந்த பிரச்சனை தீர்ந்துடும், எப்பவும் போல் எல்லா பெண்களையும் போல் இந்த பெண் இருப்பாள் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு பதில் கிடைச்ச உடனே ரொம்ப சந்தோஷமாக அந்த தடாதகை பிராட்டியாரை வளர்க்குறாங்க. அவங்க ஒரு பெண்ணாக வளராமல் ஆண் எப்படி ஒரு மன்னனுடைய ஆண் வாரிசு அடுத்த அரியணை ஏற வேண்டிய ஆண் குழந்தையை எப்படி வளர்ப்பாங்களோ அதே மாதிரி இந்த தடாதகை பிராட்டியார் மிகப்பெரிய வீராங்கனையாக வளர்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க பல இடங்களுக்கு போருக்கு போகிறாங்க, அத்தனையிலையும் ஜெயிக்கிறாங்க. இப்போ வடக்கு நோக்கி போய் சிவபெருமானை பார்த்து தான் அவங்களுக்கு வெக்கம் வருது. வெக்கம் வர்றப்ப அந்த பிறந்து வந்தப்போ இருந்த பிரச்சனை, 2 தனங்கள் இருக்குது, இன்னொன்று காணாமல் போச்சு. அப்போ இவர் தான் மாப்பிள்ளைன்னு கண்டுபிடிச்சாங்க. அப்புறம் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அதுக்கடுத்து அவங்க தடாதகை பிராட்டியாருக்கு குழந்தையாக பிறந்த மீனாட்சி அம்மைக்கு, அதாவது தடாதகை பிராட்டியாருக்கு கல்யாணம் ஆனது சிவபெருமானோட. அந்த சிவபெருமானுக்கும் தடாதகை பிராட்டியாருக்கும் குழந்தை இல்லை.
அவங்க என்ன வேணும்னு அருள் உரு கொண்டு வந்து இங்கே வந்திருக்காங்க. மானிட குழந்தை வர்றது கஷ்டம் இல்லையா? அதனால் என்ன பண்ணுறாங்க, முருகன்கிட்ட கேட்குறாங்க, நீ வந்து இதுக்கு அடுத்தது இந்த மதுரைக்கு வாரிசு வேணும், இந்த மலையத்வஜ பாண்டியனுடைய குலம் விளங்கணும், அதனால் நீ இங்கே வரணும், பிறக்கணும் அப்படின்னு சொல்லி முருகன்கிட்ட கேட்குறாங்க. முருகன் உக்ரவர்ம பாண்டியனாக வந்து அங்கே பிறக்கிறார், வளர்றார். அதுக்கப்புறம் பாண்டியனுடைய வளர்ச்சி, பாண்டியர்களுடைய வளர்ச்சி காலம் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த பாடலில், அருட்பாடல்களில் அவர் Rediyapati Swamigal சொல்லுவார், இந்த அங்கையர்கண் மீனாட்சி தவப்பயனால் உதித்த அற்புதங்கள் என்ன சொல்வேன் ஆலவாயின் மகிமை அப்படின்னு சொல்லுவார். தடாதகை பிராட்டியாராகிய இவங்க உமையம்மையனுடைய தவப்பயனாக அவங்க இங்கே வரல, அவங்க இங்கே தவம் பண்ணி வரணும்னு இல்லை, அந்த பொண்ணு செய்த தவத்தினுடைய பயனாக, வித்யாவதி அப்படின்ற பொண் செய்த தவத்தின் பயனாக ஒரு வருட காலம் விரதம் இருந்து சக்தி மந்திரத்தை உபாசனை பண்ண தவப்பயனின் காரணமாக தடாதகை பிராட்டியார் இங்கே வந்தாங்க. இந்த பாடலுடைய கருத்து இன்னும் அந்த சீரிலகும் கடம்பவன கஷேத்திரத்தின் மகிமை அப்படின்ற பாடலில் ரொம்ப அருமையாக சொல்லுவார். பல திருவிளையாடல்களை அதில் காட்டுவார், என்னென்னதெல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி மலையத்வஜ பாண்டியனுடைய குலம் விளங்குறதே உக்ரவர்ம பாண்டியனால் துளங்கி வந்த நகரம் அப்படின்னு சொல்லுவார். இந்த ரெண்டு வார்த்தைக்கும் பொருள் இந்த ஒரு கதைக்குள்ளே அடங்கி போகுது. அப்படிப்பட்ட சிறப்பான சீரிய கருத்துக்களை சுருக்கமாக சொல்லக்கூடியது அருட்பாடல்கள். அந்த வித்யாவதியினுடைய தவப்பயனால் இங்கு வந்து தோன்றிய உமையம்மை அப்படின்ற அந்த பாடலை நம்ம சொல்கிறப்போ, அந்த வித்யாவதியாகிய காஞ்சனமாலையுடைய கதையை கேட்குறப்போ நமக்கெல்லாம் அவங்க அப்பா சொன்ன மாதிரி யாரானும் இப்படியெல்லாம் நமக்கு சக்தி மந்திரத்தை உபதேசம் பண்ணி நாம் அது மேலே இவ்வளவு ஆசைப்பட்டு இவ்வளவு வைராக்கியமாக ஒரு வருட காலம் மனசில் சஞ்சலம் இல்லாமல் விரதம் இருப்போமா அப்படின்னு நினச்சி பார்த்தா ஒவ்வொன்றுமே கேள்விக்குறி.
நம்ம அப்பா சக்தி மந்திரம் தெரிஞ்சவரா, இல்லை இது மாதிரி சிறப்பான விஷயங்கள் தெரிஞ்சவரா, அதை நமக்கு உபதேசம் பண்ணுவாரா, நாம் அந்த உபதேசத்தை ஏற்றுக்குவோமா, ஏற்றுட்டு இதே மாதிரி கரெக்டாக விரதம் இருந்து அதை சொல்லுவோமா, இதை நோக்கி தான் நம்ம மனசு போகுமா, இல்லை அதுக்குரிய வாய்ப்பு கிடைக்கிறப்ப நம்ம மனசு அதை நாடுமா, இப்படி நிறைய கேள்விகளை கேட்டு பார்த்தா இவ்வளவு நிஜமான ஒரு கதையை கதை மாதிரி நம்ம எடுத்துக்கிறோம். ஆனால் பாண்டியர்கள் வரலாறு உண்மை, மலையத்வஜ பாண்டியன் உண்மை, காஞ்சனமாலை உண்மை, மதுரையில் மீனாட்சியோட அரசாட்சி நடந்தது உண்மை, சொக்கநாத பெருமான் சோமசுந்தர பெருமானாக வந்து திருமணம் பண்ணிட்டு அவரும் அரியணையில் உட்கார்ந்து ஆட்சி பண்ணது உண்மை. இதெல்லாம் கதை இல்லையே. இப்பேற்பட்ட மதுரை மாநகரத்தோட சிறப்பு இன்னும் ஏராளம். அந்த பாட்டில் ஒவ்வொரு வரியுமே ஒரு ஒரு கதையை சொல்கிற மாதிரி நிறைய திருவிளையாடல்களை, ஒரு 10க்கும் மேற்பட்ட திருவிளையாடல்களை அப்படியே சுருக்கமாக சொல்லி சொல்லிட்டு போகிறார். ஒவ்வொரு கதையாக நம்ம அடுத்தடுத்த பதிவில் பார்க்கலாம். ஒவ்வொரு கதையும் ரொம்ப அருமையான கதை. அடுத்த பதிவில் அடுத்த ஒரு கதையோடு பார்க்கலாம். வாழ்க வளமுடன். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்கு, இது கதையல்ல நிஜம், இது பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கனிவான கருத்துக்களை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறது எனக்கு ரொம்ப ஊக்கத்தை கொடுக்கும், இன்னும் சொல்லணும் அப்படின்னு ஆசையை கொடுக்கும். அதனால் சொல்லுங்கள், உங்களோட கனிவான கருத்துக்களை சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்கு, நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணுறது எப்போதும் நல்ல விஷயம். வாழ்க வளமுடன். வாழிய நாளும் மெய்மை வாழ்க நல்லறங்கள் எல்லாம் வாழிய பெரியோன் நாமம் வாழியே வாழி வாழி. அடுத்த பதிவில் அடுத்த ஒரு கருத்தோடு சந்திப்போம். வாழ்க வளமுடன்.